Hey guys, welcome to Sri Meera Fashion. இன்றைக்கி நம்ம சூப்பரான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதுவும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கான கலெக்ஷன். வீடியோ ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம். அண்ட் ரீசெல்லர்ஸ் இருந்தீங்கன்னா reselling வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்கள் குட்டீஸ்க்கான ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கான செட் dress collection. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ஸை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணும். ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே சூப்பரான பிரிண்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. And jersey plus track pant பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. ஜெர்சி வந்து 190 GSMலையும் ட்ரக் பேண்ட் வந்து 250 GSMலையும் இருக்குது. ரெண்டுமே வந்து பயோவாஷ் தான், காட்டன் லூப் நைட்டில் பண்ணியிருக்காங்க. 5 to 14 years உள்ள ஏஜ் வரைக்குமே இந்த செட்டு அவைலபிளாக இருக்குது. ஒரு செட்டோட ப்ரைஸ் 420 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஆன்லைன் பேமெண்ட்டு தான், சிஓடி கிடையாது. வேணுன்றவங்க உங்களுக்கு எந்த செட்டு வேணுமோ வித் ஏஜோட நீங்கள் மென்ஷன் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறையா கிட்ஸ் கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க.